ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் யாருக்கும் பிடிக்காம இருக்காதுன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்டாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணப்போ தான் வாட்டமாக இருக்கும். அதில் சிக்கன் சிக்கன் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி. உங்களுக்கு வேணும்னா மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை நார்மலாக வாஷ் பண்ணுறீங்கன்னா ஒரு நாலஞ்சு வாட்டிக்கு மேலே வாஷ் பண்ணுங்கள். இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. அது கூடவே தயிர் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதுலேயும் உப்பு இருக்கும் மசாலாலேயே. இப்போ சில்லி பவுடர் இதுவுமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு உங்களுக்கு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க எடுக்கிற அளவுக்கு மாவு சேஞ்ச் ஆகும் சிக் சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி வரும், ஆனால் நீங்கள் தண்ணியை ஊற்ற வேணாம். இதில் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்புறமா வினிகர் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லெமன் ஜூஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வினிகர் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான் உங்களுக்கு வினிகர் பொறுத்த வரைக்கும். இந்த பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த சிக்கன்லேயே கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா தண்ணி வரும். அந்த தண்ணி அதுக்கப்புறம் வந்து வினிகர் எக்கு இதுலேயே மிக்ஸ் ஆகிடும் தயிர். உங்களுக்கு வேணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறையலாம் ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு ஒன்னுலேருந்து ஒரு மூணு ஹவருக்குள்ளே ஊற வச்சு எடுத்துக்கணும். நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ ஊற வைங்க. ஊற வைக்க ஊற வைக்க தான் சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஏன் சின்ன பாத்திரத்துக்கு மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுருங்க, வெளியே வைக்க வேணாம். நல்லா ஊறிட்டதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்து ஆயில் நல்லா இந்த மாதிரி சிக்கன் போட்ட உடனே இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். அந்த ஸ்டேஜில் சிக்கன் போடுங்க. நல்லா ஹீட் ஆகணும் ஓரளவுக்கு. போட்டோடனே பபுள்ஸ் வந்து பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கணும் ஆயில். சும்மா கொஞ்சமாக எடுத்து போட்டு பாருங்கள். அப்போ பபுள்ஸ் வந்தால் அப்புறம் எடுத்து சிக்கனை போடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது தயாராகிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப்.